தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார். சங்கீதம் 147:11. தமக்கு பயந்து, யாருக்கு? கர்த்தருக்கு, கர்த்தருடைய சமூகத்துக்கு, கர்த்தருடைய பிரசன்னத்துக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு, கர்த்தருடைய ஆசீர்வாதத்துக்கு பயந்து அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். அவங்க மேலே கர்த்தர் பிரியமாக இருப்பார். என்ன செய்யணும்? அவருடைய கிருபைக்கு காத்திருக்கணும். எது எதுக்கோ காத்திருக்கிறோம். பஸ்ஸுக்கு, படிப்புக்கு, ஸ்கூல் ஃபீஸுக்கு, மெடிக்கல் எக்ஸ்பென்சஸுக்கு, டாக்டருக்கு, வக்கீலுக்கு, எது எதுக்கோ காத்திருக்கிறோம். வேலைக்கு, அரசாங்க வேலைக்கு, ப்ரொமோஷனுக்கு, திருமணத்துக்கு, குழந்தை பிறக்கிறதுக்கு, டெலிவரி டைமில் எது எதுக்கோ காத்திருக்கிறோம். ஆனால் அந்த கிருபைக்கு காத்திருந்துருக்கீங்களா உங்கள் வாழ்க்கையில்? அழகாக இருக்குங்க அவருடைய கிருபை. இலவசமாக இருக்குங்க அவருடைய கிருபை. இலவசமாக இருக்குது அவருடைய கிருபை. இலவசமாக கொடுத்துருக்கிறார் அவர் கிருபையை. சிலுவையில் சம்பாதிச்ச கிருபை எவ்வளோ ஒரு பெரிய கிருபை. அந்த கிருபைக்கு காத்திருக்கணும். கர்த்தருடைய பாதத்தில் உட்காரணும். ஃபோனில் எவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணுறோம், எவ்வளோ பொழுதுபோக்குறோம், எத்தனை பேர்கிட்ட மனுஷங்கள்ட்டெல்லாம் பேசுகிறோம். கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி ஆண்டவர் பாதத்தில் மனசை அமைதியப்படுத்தி வேறு எதையும் சிந்திக்காமல், ஏசப்பா உங்கள் சமூகத்துக்கு வந்திருக்கிறேன்ப்பா, உங்களுக்கு பயந்துருக்கிறேன், தீமை செய்ய மாட்டேன். தீமை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படும் பயம்னு வேதத்தில் இருக்குது. இனிமேல் தீங்கு செய்ய மாட்டேன் யாருக்கும், எனக்கும் தீங்கு செய்துக்க மாட்டேன், எனக்கு தீங்கு செய்கிற எந்த கெட்ட பழக்கமும் செய்ய மாட்டேன், கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், கோவப்பட மாட்டேன், எரிச்சல் பட மாட்டேன், யாரையும் தேவையில்லாமல் புண்படுத்த மாட்டேன், யாரையும் எந்த சேதமும் படுத்த மாட்டேன், எந்த அழிவான காரியத்தையும் செய்ய மாட்டேன். அழிக்கிறது சாத்தானுடைய வேலை. உங்கள் கிருபைக்கு காத்திருக்கிறேன், உங்கள் கிருபையை தாங்க. அப்படி கிருபை வந்துட்டால் எவ்வளோ ஆசீர்வாதம் தெரியுமா? உங்களை யாருமே ஜெயிக்க முடியாது. நீங்கள் ஜெயமுள்ளவர்களாக மாறலாம், தோல்வி வராது. அவருடைய கிருபை உங்கள் முகத்துக்கிட்ட வந்துருச்சு, உங்கள் முகம் பிரகாசிக்கும். அவருடைய கிருபை உங்கள்கிட்ட வந்துருச்சுன்னா உங்களை பார்க்குறவங்க உங்களை பார்க்குற மாட்டாங்க, கர்த்தரை பார்ப்பாங்க. உங்கள்கிட்ட பேச பயப்படுவாங்க. உங்கள்கிட்ட யாரும் எதிர்த்து யுத்தம் செய்ய முடியாது. உங்கள்கிட்ட நீதி நியாயமும் இருக்குது. அப்போ தான் அவருடைய கிருபை வரும். அவருடைய கிருபைக்கு காத்திருக்கிறவன் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அந்த வசனத்தை இன்னொரு தடவை வாசிக்கிறேன். சங்கீதம் 147:11. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்கள் மேல் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். செய்யலாமா? கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெறலாமா? நீங்கள் தான் பாக்கியவான்கள். உங்கள் மேலே தான் கர்த்தர் பிரியமாக இருக்கிறார். அல்லேலூயா, ஆமேன். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபையின் சமூகம் உங்களோடு இருப்பதாக. அல்லேலூயா.